அன்பு நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் MPK Tamil channel. இன்றைய பதிவில் எட்டாம் வகுப்பு இயல்-3 நோயும் மருந்தும் கவிதை பிழையில் இயல்-3 நோயும் மருந்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், நுழையும் முன் மக்களின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன என்னது? நோய்கள். உடல் நலம் இல்லை அப்படின்னா, உள்ளம் நலம் இல்லை அப்படின்னா என்னது? அதுக்கெல்லாம் காரணம் நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் என்று தான் நம் முன்னோர்கள் குறிப்பிட்டனர். அதாவது நம்ம எண்ணம் நல்ல எண்ணம்னா நல்லா இருப்போம். தீய எண்ணங்கள் அப்படிங்கிறதையும் அதனால் ஏற்படும் துன்பங்களையும் என்னன்னு சொல்கிறாங்க? நோய் தான் அப்படிங்கிறாங்க. அந்த நோய்களை நீக்கக்கூடிய மருந்தாக விளங்கும் அறக்கருத்துக்கள் இலக்கியங்கள் விளக்குகின்றன. அத்தகைய கருத்துக்களை விளக்கக்கூடிய பாடல் தான் நீலகேசி பாடல். நீலகேசி அப்படிங்கிறது ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. நமக்கு ஐம்பெருங்காப்பியங்கள் தெரியும். என்னென்ன அப்படின்னோன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இங்கே ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படின்னா என்னென்னா சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம் அப்படின்னு ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அதில் நீலகேசி அப்படிங்கிற பாடல்லேருந்து தான், அதுலேருந்து தான் நமக்கு இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாது உவசமத்தின் உய்ப்பனவும் யார்வினவும் காலும் அவை மூன்று குற்றவா நேர்வனவே ஆகும் நிழலிகழும் பூனாய் அப்படின்னு முத பாடல் வரி பாருங்க. தீர்வனவும் தீரா திறத்தனவும், நோய் அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எத்தனை வகை அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனை வகைனா நோயின் வகைகள் மூன்று. அது யாரை எப்படி சொல்கிறாரு? ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை எத்தனை? மூன்று. தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாது உவசமத்தின் உய்ப்பனவும் அப்படிங்கிறாரு. அப்படின்னா உவசமம் அப்படின்னா என்னென்னா அடங்கி இருப்பது. அதாவது நோயின் வகை மூன்று என்ன அப்படின்னா, ஒன்று மருந்தினால் நீங்கக்கூடியது, இன்னொன்று தீராத மருந்து சாப்பிட்டாலும் என்ன செய்யாது, தீராத நோய். மூன்றாவது என்ன அப்படின்னா அப்படியே மருந்து சாப்பிட்டா அடங்கி இருப்பது போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து நமக்கு துன்பம் தரக்கூடியது இன்னொரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாது உவசமத்தின் உய்ப்பனவும் யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழல் இகழும் பூனாய் அப்படின்ற. நோயின் வகைகள் என்ன? மூணு. என்னென்ன அப்படின்னா மருந்தினால் நீங்கும் நோய் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய் மற்றொரு வகை, அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் நம் உள்ளுக்குள்ளேயே இருந்து நமக்கு துன்பம் தருவதை மூன்றாவது வகை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மனப்பாட பாட்டு. அடுத்த பாறை நமக்கு மனப்பாட பாட்டு. பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்திவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே அப்படிங்கிறார். பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி அப்படின்னா அந்த நோய் வந்தால் அது தீர்க்கிறதுக்கும் மூன்று மருந்து. நோய் எப்படி மூணோ அது மாதிரி அகற்றுவதற்குரிய அரியவை பிறவி துன்பங்கள். நம்மளுடைய அந்த நோயை அகற்ற அரிய வகையது பிறவி துன்பங்கள். இவற்றை பிறவி துன்பத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கு மூன்று மருந்துகள் முக்கியமானவை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். அதுதான் நமக்கு திரியோக அப்படின்னா திரினா மூன்று, திரியோக மருந்து இவை என்னது? ஓர்தல், தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டாம். நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் இவைதான் நம் பிறவி துன்பத்தை நீக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இவற்றை மற்றொரு பிறவி துன்பத்தில் நீக்கி நமக்கு இவற்றையெல்லாம் நம்ம தவிர்த்தோம் என்றால் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. சொல்லும் பொருளும். தீர்வன அப்படின்னா என்னென்ன? தீர்வன நீங்குபவை. உவசமம் அப்படின்னா இது முக்கியமான வார்த்தை, அதாவது புதுமையான வார்த்தை பாருங்க, அடங்கி இருத்தல். நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய. பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, பேர்தற்கு அரும்பினி அப்படின்னா அகற்றுவதற்கு. திரியோக மருந்துவை அப்படின்னா மூன்று வகையான மருந்து, யோக மருந்து. தெளிவு அப்படின்னா நல்ல காட்சி. திறத்தன அப்படின்னா தன்மையுடையன. கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக. பூனாய் அணிகலன்களாய் அணிந்தவனே. பிணி அப்படின்னா துன்பம். ஓர்தல் அப்படின்னா என்னது? நல்ல அறிவு. பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடலின் பொருள் பாருங்க. ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மையை பற்றி யார் வினவினாலும் யார் கேட்டாலும் அது மூன்று வகை என்று நீ அறிவாயாக. ஒன்று என்னது? மருந்தினால் நீக்கும் நோய். இன்னொன்று என்றதே எதனாலும் தீராத தன்மையுடைய நோய் மற்றொரு வகை. அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவது இன்னொரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நோய் வந்துட்டோம், அதை நம்ம என்ன செய்யணும்? அகற்றுவதற்கு என்ன? அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள் தான் இல்லையா? அந்த பிறவி துன்பத்திலிருந்து நாம் விடுபட என்ன செய்யணும்? இவற்றை நீ தீர்க்கக்கூடிய மருந்து மூன்று: நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இதுதான் பிறவி துன்பத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மூன்று வகையான மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவற்றை ஏற்றோர் அப்படி பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர். நூல் குறிப்பு பாருங்கள். நூல்வெளி. நீலகேசி என்பது ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. இந்த நூலானது சமண சமய கருத்துக்கள் வாதங்களின் அடிப்படையில் விளக்குகின்றது. சமண சமயத்து கருத்துக்களில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் கொல்லாமை அப்படிங்கிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக இது 10 சருக்கங்களை கொண்டது. எத்தனை சருக்கம் அப்படின்னு ஒன் வேர்டில் கேட்பாங்க. 10 சருக்கங்களை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதனுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தில் தரும உரை சருக்கத்திலிருந்து தான் நமக்கு இந்த 2 பாடல்களானது கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, மதிப்பீட்டு வினாக்களை பாருங்க. உடல் நலம் என்பது என்னது? பிணி இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்தலாகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? 3. இவையுண்டார் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? தாமினி. தாமினி. இப்போ நோயின் 3 வகைகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. நோயின் 3 வகைகள் என்னென்ன?
மருந்தினால் நீங்கும் நோய் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய் மற்றொரு வகை, அடங்கி இருப்பது போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவது இன்னொரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. நீலகேசியில் பிறவி துன்பத்தை நீக்கும் மருந்தாக கூறப்படுவது எது? மூணே மூணு தான்: நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, இந்த பாடலாம் மனப்பாடப்பட்ட ராகமாக பாடுவோம், எளிமையாக நம்ம மனனம் பண்ணலாம். பாருங்க. பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி தீதற்கு உரிய திரியோக மருந்திவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே. பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்திவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே. அதாவது தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். இப்பதிவின் பயனை உணர்ந்து தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.